இந்த இடத்துல ரொம்ப வேதனையோடு சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் பாதுகாக்கணும், இன்றைய காலத்தில் முஸ்லிம்களுக்கு மத்தியிலும் மறுமையை மறுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம், ஒரு சிந்தனை போக்கு அதிகமாக ஆகிவிட்டது. அரபு மக்களுக்கு மத்தியிலையும் சரி, அதே போல் அஜமிகளுக்கு மத்தியிலையும், குறிப்பாக யார் பிற மத மக்களோடு இந்த அதாவது பொருளாதார கல்விகள் யூனிவர்சிட்டிஸில் படிக்கிறாங்களோ, குறிப்பாக வெளிநாடுகளுக்கு சென்று யார் படிக்கிறாங்களோ அங்கே அதிகமாக நாத்திகம் பரவி கொண்டிருக்கின்ற காரணத்தினால அந்த மக்களோட சேர்ந்து சேர்ந்து முஸ்லிம்களில் ஒரு பெரும்பாலான கூட்டம், அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு கணிசமான எண்ணிக்கை இந்த மறுமையை மறுக்கக்கூடிய கொள்கையில சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்போதுமே மறுமையை குறித்த செய்திகளை, மறுமையை குறித்த அல்லாஹுடைய அந்த வசனங்களை அவர்களுடைய செவியிலே நாம் போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், மறந்துடக்கூடாது. ஆகிரத்தை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆகிரத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றியும் பேசணும். மறுமையினுடைய பயத்தையும் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கணும். மறுமையை மறுக்கக்கூடிய நிலைமை எப்பேற்பட்ட ஒரு முட்டாள்தனமான நிலை என்பதையும் நம்ம அவர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கணும். அப்போதான் அந்த மறுமையை மறுக்கக்கூடியவர்கள் யாராவது பேசினார்கள் என்றால் அவர்களிடத்துல உடனே அவர்களை விட்டு நம்முடைய பிள்ளைகள் விலகிக் கொள்வதற்கும் அவர்களுக்கு சரியான பதில் சொல்வதற்கும் மிகவும் தோதுவாக இலகுவாக இருக்கும். அல்லாஹு தஆலா சொல்கிறான், அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமா. ஒரு ஒரு வார்த்தைக்குண்டான பொருளையும் தெளிவாக தெரிந்து கொண்டே போகணும். அடுத்து அல்லாஹ் பனாஹா, அவன்தான் அதை படைத்தான், உருவாக்கினான், கட்டினான். பனா எப்னி, இதுவும் அல் குர்ஆன்ல அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள்ல ஒன்றுதான். வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்தி வமா தஹாஹா, சரியா? பனைனாஹா வஸ்ஸமா பனைனாஹா பி ஐதின், மாதிரி நிறைய இடங்கள்ல வரும் இந்த பனா என்ற இந்த பா நூன் யா, சரியா? பனா எப்னி, அதே போல பனைனா, அந்த மாதிரி வார்த்தைகள். பனா கட்டினான்னு அர்த்தம், நேரடி அர்த்தம். இங்கே என்ன அர்த்தம்? இமாம் தபரி சொல்கிறார்கள், ரஃபஹா, அந்த வானத்தை அவன் உயர்த்தினான். புரியுதா? ஃபஜஅலஹா லில் அர்தி சகஃபா, இந்த பூமிக்கு அல்லாஹு தஆலா வானத்தை முகடாக ஆக்கினான். கவனிங்க, அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமா பனாஹா ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வாஹா. ரஃபஅ உயர்த்தினான், சம்கஹா அந்த வானத்தினுடைய தடிப்பத்தை, முகட்டை, ரஃபஅ சம்கஹா அந்த வானத்தினுடைய முகட்டை, ஃபஸவ்வாஹா அதை அவன் சமப்படுத்தினான். கவனிங்க, இமாம் தபரி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், يقول تعالى ذكره فسوى السماء فلا شيء أرفع من شيء ولا شيء أخفض من شيء ولكن جميعها مستوي الارتفاع والامتداد. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரம்மாண்டமான வானத்தை எப்படி அவன் படைத்தான் என்பது இந்த வசனத்துல சொல்றான். கவனிங்க, பனாஹா, அதாவது எப்படி ஒரு கட்டிடம் கட்டப்படுகிறதோ அந்த வாசகத்தை அல்லாஹு தஆலா பயன்படுத்துகிறான். பனாஹா, அந்த இறைவன் தான் அதை கட்டி எழுப்பினான், உயர்த்தினான். பனா கட்டினான், உயர்த்தினான், புரியுதா? ஹா அதை எப்படி, அதுக்கு தான் விளக்கம் அடுத்த வசனத்துல. ஒரு வசனத்தை இன்னொரு வசனம் விளக்கும், புரியுதுங்களா? நம்ம தமிழ்ல அர்த்தம் செய்யும் போது பனா என்பதை அமைத்தான் என்று அர்த்தம் செஞ்சிருப்போம், அதுவும் ஒரு அர்த்தம். ரஃபஅ உயர்த்தினான், சம்கஹா அதனுடைய முகட்டை. சம்க் என்று சொன்னா முகடு, அதே போல மொத்தமானது, தடிப்பமானது என்று அர்த்தம் வரும். சமீக்னு சொல்லுவாங்க, அதாவது சௌபுன் சமீகுன், தடிப்பமான மொத்தமான துணி. ரஃபஅ உயர்த்தினான், ரஃபஅ யர்ஃபஉ, புரியுதுங்களா? ஹாஃபிதத்துர் ராஃபிஆ வருதா? அதே போல யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் அல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அந்த ரஃபஅ யர்ஃபஉ வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉஹு, அதெல்லாம் இந்த வார்த்தையிலிருந்து வரக்கூடியதான். குர்ஆன்ல இதுவும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். ரஃபஅ உயர்த்தினான், சம்க முகட்டை, ஹா அதனுடைய, அதாவது வானத்தினுடைய, ஃப எப்போதும் போல அந்த சோ இங்கிலீஷ்ல சோ சொல்றோமா இல்லையா, தமிழ்ல வந்து ஆக, ஆக, அதாவது ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு அடுத்து என்ன நடக்குது, அப்போ வந்து அந்த ஃபா பயன்படுத்தப்படும். ஃப சவ்வாஹா சமப்படுத்தினான், லெவல் செய்தான், ஹா அந்த வானத்தை. இமாம் தபரி சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்தை எப்படி அமைத்தான் என்றால், இந்த வானத்தை அப்படியே மேலே கொண்டு போய் பூமியோட ஒட்டி கொண்டு இருந்துச்சா, பூமியிலிருந்து அல்லாஹ் தஆலா பிரிச்சு மேலே கொண்டு போனான் இந்த வானத்தை, புரியுதுங்களா? அப்படியே மேலே எவ்வளவு உயர உயர்த்த முடியுமோ அவ்வளவு உயரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தினான். உயர்த்திட்டு அந்த வானம், புரியுதா, அப்படியே ஒரே சமமா விரித்து, அதாவது ஒரு தோல் இருக்கு பாருங்க, நீங்க ஆட்டினுடைய தோல் இருக்குல்ல, அந்த தோல் எப்படி இருக்கும், ஆட்டிலேருந்து ஆட்டுடைய ஷேப்ல இருக்கும். அதை என்ன செய்யறாங்க, பூமியில விரிச்சு வச்சு அதுக்கு பல பக்கத்துலையும் வெயிட்டை வச்சு அதை காய வச்சு சமமா அப்படியே விரிக்கப்பட்ட ஒரு காகிதத்தை எப்படி பூமியில விரிச்சா எப்படி இருக்கும், ஒரு சமமான பலகை எப்படி இருக்கும், புரியுதா? அல்லாஹு தஆலா அந்த வானத்தை அந்த மாதிரி சமப்படுத்தினான். ஃபசவ்வா அஸ்ஸமா. அப்ப வானத்துல ஒரு பகுதி உயரமா ஒரு பகுதி இறக்கமா, அப்படி இப்படி ஏத்த இறக்கம் இல்லாமல் எல்லாம் ஒரே லெவலாக அல்லாஹு தஆலா அந்த வானத்தை அமைத்தான். அப்ப சொல்கிறார்கள், வலாக்கின் ஜமீஉஹா முஸ்தவில் இர்திஃபாஇ வல் இம்திதாத், ஒரே சமமா. எவ்வளவு பெருசு இந்த வானம், அல்லாஹு அக்பர், 7 பூமிகளையும் உள்ளடக்கியது, இந்த எல்லா கோள்களையும் உள்ளடக்கியது. அப்போ ஒரே தட்டையான ஒரு சமமான வானமாக அல்லாஹு தாலா அதை ஆக்கினான். கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வாஹா ஐ ரஃபஅ பினாஅஹா ஃபஸவ்வாஹா. அந்த வானத்தினுடைய கட்டிட அமைப்பை அல்லாஹு தாலா பூமியிலிருந்து மேலே கொண்டு சென்றான், பிறகு அதை சமமாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும்போது ரஃபஅ பினாஅஹா பிகைரி அமதின், இந்த வானத்தை அல்லாஹு தஆலா பூமியிலிருந்து பிரித்து மேலே கொண்டு போய் இந்த கட்டடத்தை அல்லாஹு தஆலா எப்படி உயர்த்தி நிறுத்தினான் என்றால் எந்த தூண்களுமே அவனுக்கு தேவைப்படவில்லை. இந்த வானத்தை பூமிக்கு மேலே நிறுத்தி வைக்கிறதுல எந்த தூணுமே அவனுக்கு தேவைப்படவில்லை, தூண்களின்றி இதை உயர்த்தினான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் விளக்கம் சொல்லும்போது ரஃபஅ சம்கஹா யகூலு புன்யானஹா, இந்த வானத்தினுடைய கட்டிட அமைப்பை அல்லாஹு தாலா உயர்த்தினான், பூமியிலிருந்து மேலே அல்லாஹு தாலா உயர்த்தி வைத்திருக்கிறான். சரியா? அடுத்து ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வாஹா. அடுத்ததாக வஅக்தஷ லைலஹா வஅக்ரஜ லுஹாஹா. வாவ் வந்து இன்னும் என்ற அர்த்தம். அக்தஷ கதஷ யக்திஷு, புரியுதா? கதஷ யக்திஷு இருளாக்கினான், இருட்டாக ஆக்கிவிட்டான். லைலஹா, லைல் என்றால் இரவு, ஹா அதனுடைய, அப்ப அந்த வானத்தினுடைய இரவை அல்லாஹு தஆலா இருளாக ஆக்கிவிட்டான், இருட்டாக கருப்பா அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான். அப்ப இரவு என்பது இருளாக இருக்கும், புரியுதா? அல்லாஹு தஆலா இரவு என்ற ஒன்றை படைக்கிறான், அதை இருளாக அல்லாஹு தஆலா ஆக்கிவிடுகிறான். வ அஹ்ரஜ இன்னும் வெளியாக்கினான், லுஹாஹா அதனுடைய பகலை. அப்ப இரவை கருமையாக இருட்டாக ஆக்கியதும் அல்லாஹு தாலா, பகலை வெளிச்சமாக்கியதும் அல்லாஹு தாலா. பகலை எதை கொண்டு அல்லாஹு தாலா வெளிச்சமாக்கினான்? சூரியனை கொண்டு. இரவை எதை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருளாக ஆக்கினான்? அந்த சூரியனை மறைய வைப்பதை கொண்டு, சூரியனை மறைத்து விடுவதை கொண்டு அந்த வெளிச்சத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே இருளாக ஆக்கிவிட்டான். முதல்ல இருளா இருந்துச்சு, அதுக்கு பிறகு வெளிச்சமாக்கப்படுது. இப்ப இந்த காலத்துல உங்கள்கிட்ட கூட பல பேர் கேட்டிருப்பாங்க. நான் ஏற்கனவே நான் சொல்ற வார்த்தையை சில வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுவேன், அதை நீங்க பதிய வைத்துக் கொள்ளணும். நல்லா கவனிங்க. யாரெல்லாம் குர்ஆனுக்கு மாற்றமாகவும் சஹீஹான ஹதீஸுகளுக்கு மாற்றமாகவும் பேசுறாங்களோ அவர்கள் உலகத்திலேயே சர்வ முட்டாள். இதை எழுதி வச்சுக்கணும். யாரு குர்ஆன்ல சொல்லப்பட்ட வெளிப்படையான கருத்துக்கு மாற்றமாகவோ, அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹீஹான அறிவிப்புகளை கொண்டு அறிவிக்கப்பட்ட சஹீஹான ஹதீஸுக்கு மாற்றமாக பேசுகிறார்களோ அவர்கள் சர்வலோக முட்டாள்கள். அவர்களை விட கடைந்தெடுத்த மர மண்டுகள் இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டார்கள். இதை மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்க, நோட்ல பெரிய பக்கமா எழுதி கொள்ளுங்க.
எங்கெல்லாம் ஷைத்தான் குரானுக்கு எதிராக ஹதீஸுக்கு எதிராக உங்களை சிந்திக்க தூண்டுறானோ அப்ப தனியா ஒரு ரூம்ல உட்காந்து கொள்ளுங்க. புரியுதா? ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும் உங்க வீட்டில். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படின்னு சொன்னா, ஒரு அசுத்தமான இடத்துக்கு போறதுக்கு தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்துவீங்க. அதுலேயும் ரொம்ப மோசமா ஒன்று இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில வைத்துக்கொண்டு அதாலேயே மண்டையில் அடிக்கணும். அடிச்சுட்டு இதை சொல்லணும், நீ குரானுக்கு ஹதீஸுக்கு மாற்றமா பேசுனா நீ சர்வலோக முட்டாள் அப்படின்னு சொல்லி ஒரு அடி, அடுத்த அடி அடிச்சு அடிச்சு இந்த அறிவு இல்லை இல்லை நான் குரானுக்கு கட்டுப்பட்டுறேன் ஹதீஸுக்கு கட்டுப்பட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற சொல்ற வரைக்கும் ஒப்புக்கொள்ற வரைக்கும் உங்களை நீங்க சாத்தோ சாத்துன்னு ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட், புரியுதா? ஒன்று காலுக்கு போடுறது, இன்னொன்று வந்து கீழே துடைக்கிறது. இந்த ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்டால ரொம்ப கண்ணியமான இன்ஸ்ட்ருமெண்ட், புரியுதா? நப்சு வந்து எப்போ வந்து தன்னைத்தானே பெருமைப்படுதோ அப்போ இந்த ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொண்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, கிளீனாக நப்சு வந்து சரியாயிடும். புரியுதா? மறந்துடாதீங்க, இதையும் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அப்போ சில முட்டாள்கள் இன்னைக்கு என்ன பேசுறாங்க, இந்த ஹிஜ்ரி காலண்டர் அப்படின்னு பேசிக்கொண்டு, அதாவது வந்து முதல்ல வந்து பகல் தான், அடுத்தது தான் இரவு, பிறைய வந்து நம்ம ராத்திரில பார்க்கக்கூடாது, சூரியன் மறைஞ்சவனை பார்க்கக்கூடாது, காலையில பிறைய பார்க்கணும், ஒரு நாளுடைய ஆரம்பம் வந்து பகல் தான், இரவு கிடையாது, இப்படிலாம் பேசிக்கிட்டு அதுக்கு சுத்தி வளைச்சி பேசுவாங்க. புரியுதா? அந்த முட்டாள்களுக்கெல்லாம் இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா பதில் சொல்லியிருக்கிறான். புரியுதா? என்ன, முதல்ல அல்லாஹு தஆலா வானத்தை படைச்சிட்டு அதுல இருளை தான் படைச்சான். அதுக்கு பிறகுதான் சூரியனை படைச்சு அல்லாஹு தஆலா வெளிச்சத்தை உண்டாக்குறான். இருள், அந்த இருளை போக்குறதுக்கு அல்லாஹு தஆலா வெளிச்சத்தை படைக்கிறான் சூரியனை கொண்டு. பிறகு அந்த சூரியனிலிருந்து வெளிச்சத்தை பெறக்கூடிய சந்திரனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைக்கிறான். அதனாலதான் எங்கெல்லாம் அல்லாஹு தஆலா படைப்புகளை பற்றி பேசுகிறானோ, கவனிங்க, எங்கெல்லாம் அல்லாஹு தஆலா படைக்கப்பட்ட படைப்புகள், அதாவது வானம் பூமி அந்த மாதிரி பேசும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல்ல இரவு தான் அல்லாஹ் சொல்லுவான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார். புரியுதா? இரவு பகல் மாறி மாறி வருவதில்லை. முதல்ல படைக்கப்படுவது இரவு, அதற்கு பிறகு பகல் படைக்கப்படுது. சரியா? கவனிங்க, திரும்ப நம்ம பாடத்துக்கு போயிடுவோம். வஅக்தஷ இருளாக ஆக்கிவிட்டான், இருட்டாக ஆக்கிவிட்டான், லைலஹா அதனுடைய இரவை, வஅக்ரஜ இன்னும் வெளியாக்கினான், லுஹா பகலை அல்லது வெளிச்சத்தை, ஹா அதனுடைய. அப்ப ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவு என்பதையும் பகல் என்பதையும் வானத்தோடு சேர்த்தான் என்று சொன்னா, அந்த வானத்தில் இருக்கக்கூடிய சூரியனை கொண்டு சந்திரனை கொண்டுதான் இந்த இரவு பகல் வருகின்ற காரணத்தினால வானத்தோடு சேர்க்கப்பட்டு விட்டது.
இது வந்து அரபிலையும் சரி மற்ற மொழிகள்லையும் உள்ள ஒரு அமைப்பு தான். அதாவது ஒன்றை வந்து ஒரு இடத்தோட சம்பந்தப்படுத்துவாங்க அல்லது ஒரு காலத்தோட சம்பந்தப்படுத்துவாங்க. அந்த மாதிரி தான். அதாவது எதை கொண்டு பகல் வருகிறதோ சூரியன், அந்த சூரியன் வானத்தில் இருக்கு, புரியுதா? அதே போல வந்து அந்த சூரியன் மறையிறது வானத்துல மறையுது. அதனால இரவையும் பகலையும் வானத்தோடு இந்த இடத்துல சேர்க்கப்பட்டிருக்கிறது. அப்போ வஅக்தஷ லைலஹா வஅக்ரஜ துஹாஹா. அக்தஷ என்பதற்கு என்ன அர்த்தம்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், ஐ அவ்லம லைலஹா. துல்மத் என்று சொன்னால் இருள் சூழ்ந்து விடுவது. அந்த இரவை இருளாக அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களும் அக்தஷ என்பதற்கு அவ்லம என்ற அர்த்தத்தை தான் சொல்கிறார்கள். கத்தாதா அவர்களும் அதே அர்த்தத்தை தான் சொல்றாங்க. இப்னு ஜெயித் ரஹிமஹுல்லா அவர்களும் அதே அர்த்தத்தை தான் சொல்றாங்க. லஹாக் அவர்களும் அதே கருத்தை தான் சொல்றாங்க. இக்ரிமா அவர்களும் அதே கருத்தை தான் சொல்கிறார்கள். சரியா? அடுத்ததாக வஅக்ரஜ துஹாஹா. துஹா என்பதற்கு இரண்டு அர்த்தம். ஒரு அர்த்தம் என்ன? வெளிச்சம். இன்னொரு அர்த்தம் என்ன? அந்த வெளிச்சம் எப்ப ஏற்படும்? பகல்ல. அதனால பகலுக்கும் சொல்லப்படும், மொத்த பகலுக்கும் சொல்லப்படும். அதே போல பகலினுடைய முற்பகுதிக்கும், நம்ம லுஹர் தொழுகைக்கு முன்னாடி உள்ள நேரம் இருக்கிறது அல்லவா, சூரியன் ஒரு ஈட்டிக்கு மேல உயர்ந்ததிலிருந்து ஜவால் வரைக்கும் உள்ள நேரத்திற்கும் லுஹா என்று சொல்லப்படும். வஷம்சி வதுஹாஹா, சூரியனின் மீதும் அந்த சூரியனுடைய வெளிச்சத்தின் மீதும் சத்தியமாக, அல்லது சூரியனின் மீதும் அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய பகலின் மீதும் சத்தியமாக. அதே போல வல்லுஹா வல்லைலி இதா சஜா. புரியுதா? ஒரு வார்த்தை சொல்லப்படும் போது நம்ம குரான்ல எங்கெல்லாம் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு என்பதை சிந்திக்கணும். நீங்க குரான் மனப்பாடம் செய்யணும், புரியுதா? என்னென்னமோ மண்டையில மனப்பாடம் செஞ்சு படிச்சு வச்சிருக்கிறீங்கல்ல, அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. இனி வந்து நமக்கு வயசாகி போச்சு. வயசாச்சுன்னா என்ன, வயசு கண்டிப்பாக ஆகுதானே போகுது. கபருக்கான வாழ்க்கையை தேட ஆரம்பிச்சிடணும், மண்ணறைக்கான வாழ்க்கையை தேட ஆரம்பிச்சிடணும், ஆகிரத்துக்காக வேண்டி தயாராகிடணும். எப்போதுமே கஃன் துணி கையில் இருக்கணும், லா இலாஹ இல்லல்லாஹ் நாவுல இருக்கணும், இபாதத்து இருக்கணும், அல்லாட்ட போறதுக்கு ரெடியா இருக்கணும். வஅக்ரஜ துஹாஹா, வஅக்ரஜ துஹாஹா, அதாவது இக்ரிமா அவர்கள் சொல்கிறார்கள், ஐ அஹ்ரஜ தியாஹா, அதனுடைய வெளிச்சத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்தினான். ஐ அப்ரஸ நஹாரஹா, அதனுடைய பகலை அல்லாஹு தஆலா வெளியே கொண்டு வந்தான். ஃபஅத்ஹரஹு வனவ்வர துஹாஹா, அதை அல்லாஹு தஆலா பகிரங்கப்படுத்தினான், வெளிப்படுத்தினான். அதனுடைய பகலை அல்லாஹு தஆலா ஒளிமயமானதாக, வெளிச்சம் உள்ளதாக ஆக்கினான். இதே கருத்து தான் இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் இதே கருத்தை சொல்கிறார்கள், லஹாக் அவர்களும் அதாவது அஹ்ரஜ துஹாஹா ஐ நஹாரஹா, அந்த பகலை அல்லாஹு தாலா வெளிச்சம் உள்ளதாக ஆக்கினான். இப்னு ஸைத் அவர்கள் ஐ லவ் அன் நஹார், பகலனுடைய வெளிச்சத்தை அல்லாஹு தாலா வெளியே கொண்டு வந்தான். ஆக அறிஞர்களுடைய எல்லா வார்த்தைகளும் ஒன்றுக்கொன்று நெருக்கமானதுதான். சரியா? அக்தஷ லைலஹா வ அக்ரஜ துஹாஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமையில் எழுப்பப்படுவதை மறுத்த அந்த குறைஷி காஃபிர்களுக்கு செய்தி சொல்றான். அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமா பனாஹா ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வாஹா வ அக்தஷ லைலஹா வ அக்ரஜ துஹாஹா. அடுத்து அப்ப இப்படியெல்லாம் படைத்திருக்கக்கூடிய ஆற்றல் உள்ள அல்லாஹு தாலாவிடத்துல நீங்க என்ன தூரமாக கருதுகிறீர்கள்? உங்களை திரும்ப படைப்பதையா? இவ்வளவு பெரிய சூரியனை படைச்சு வெளிச்சத்தை கொண்டு வர்றான், அதை போக்குறான், திரும்ப கொண்டு வர்றான், போக்குறான், திரும்ப கொண்டு வர்றான். இது எவ்வளவு பெரிய விஷயம் இது. அல்லாஹு தாலா இதை அல் குர்ஆன்ல மீண்டும் மீண்டும் சிந்திக்க சொல்றான். நீங்க தாவா எப்படி கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும்னு கேக்குறீங்களா இல்லையா? அல்லாஹுடைய வல்லமையை பற்றி அல்லாஹ் சொல்றதெல்லாம் தொகுத்து எழுதுங்க. இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். அதே போல இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها. இந்த வசனங்களெல்லாம் தொகுத்து சொல்லுங்க. எத்தனை சூறாக்கள், சூரா யூனுஸ்ல, சூரா அதே போல ஜுமர்ல, அதே போல சூரா ஹாக்கால, இந்த மாதிரி அதே போல சூரா ஹூதுல, அதே போல எத்தனை சூரா கசஸ்ல, சூரா நமுல்ல அல்லாஹு தஆலா தன்னுடைய படைப்புடைய பிரம்மாண்டங்களை பற்றி சொல்றான்ல, அதெல்லாம் தொகுத்து வச்சுக்கணும். ஒரு ஒரு தட்டை பேசும்போது ஒரு ஒரு வசனத்தை அவங்களுக்கு நம்ம சொல்லணும். அல்லாஹ்வுடைய வல்லமையை விளக்குறது தான் தாவா. அல்லாஹுவை பற்றி அறியாதவர்களுக்கு அல்லாஹுடைய வல்லமையை எடுத்து சொல்லி அல்லாஹுவின் மேல நம்பிக்கையை கொண்டு வரணும், மறுமையின் மீது நம்பிக்கையை கொண்டு வரணும். அந்த அல்லாஹு தஆலா ஒரு நபியை அனுப்பி இருக்கிறான் என்ற செய்தி அவங்களுக்கு சொல்லி அந்த நபியை பின்பற்றுங்கள் என்று சொல்றது இதுதான் தாவா. தாவானா பெருசா ஒன்றும் நீங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு பெரிய பூதமா நினைக்காதீங்க, புரியுதா? ரொம்ப பேர் என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்க, தாவானா பைபிள் படிக்கணும், தாவானா வந்து பகவத்கீதை படிக்கணும், ரிக்வேதம் படிக்கணும்னு விளங்கி வச்சிருக்கிறாங்க. அது வந்து தர்க்கம் விவாதம் செய்யறதுக்கு தான் அதெல்லாம் சில அழைப்பாளர்கள் படிச்சு வச்சிருக்கிறாங்களே தவிர அதுக்கும் தாவாவுக்கும் எல்லின் முனை அளவு கூட சம்பந்தம் தொடர்பு இல்லை, இல்லவே இல்லை. தாவா என்பது குர்ஆனோடு சம்பந்தப்பட்டதுதான், புரியுதுங்களா? இந்த வசனத்தை சொல்லி இன்றைக்கு நம்ம படிச்சோம் பாருங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க, இதுக்கு முன்னாடி படிச்சோம் பாருங்க, இந்த சூரா நபா, சூரா அன்னாசியாத், இதை சொல்லியே நீங்க தாவா செய்யலாம், புரியுதா? ஹைர்.